தூத்துக்குடியில் மழை நின்று இரண்டு நாட்கள் கடந்துள்ள நிலையிலும் வீடுகளை சூழ்ந்துள்ள நீர் வடியாததால் பொதுமக்கள் இன்னலுக்கு உள்ளாகி வருகின்றனர். இது பற்றிய ஒரு செய்தி தொகுப்பை தற்போது காணலாம்.
தூத்துக்குடி மாவட்டத்தில் கடந்த பதினொன்றாம் தேதி முதல் மூன்று நாட்கள் இடைவிடாது மழை பெய்தது. இந்த மழையின் காரணமாக தூத்துக்குடி மாநகர பகுதியில் தாழ்வான பகுதி மட்டுமின்றி பல பகுதிகளில் குளம்போல் மழை நீர் தேங்கியது. தபால் தந்தி காலனி, மில்லர்புரம், ஹவுசிங் போர்டு உள்ளிட்ட பல பகுதிகளில் குடியிருப்புகளை மழை நீர் சூழ்ந்தது. மழை ஓய்ந்து இரண்டு நாட்கள் ஆன பின்பு இந்த குடியிருப்புகளை சூழ்ந்திருந்த மழை நீரானது அப்படியே கிடக்கிறது. அந்த மழை நீரை அகற்றுவதற்கு மாநகராட்சி நிர்வாகம் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். மேலும் மழை நீரோடு கழிவு நீரும் கலந்து சென்றதால் இந்த தண்ணீரை கடந்து செல்வதற்கு பள்ளி மாணவ மாணவிகள் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகினர். தூத்துக்குடி மில்லர்புரம் ஹவுசிங் போர்டு அருகே உள்ள குடியிருப்புகளை சூழ்ந்துள்ள மழை நீரை அகற்றுவதற்கு உடனடியாக மாநகராட்சி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அந்த பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்தனர். இதனைத் தொடர்ந்து அங்கு விரைந்து வந்த மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி, மாநகராட்சி ஆணையர் மதுபாலன் மற்றும் அமைச்சர் கீதா ஜீவன் ஆகியோர் அப்பகுதி மக்களிடம் உடனடியாக தண்ணீர் அகற்ற நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறினார்.
வருட வருடம் நாங்கள் பாதிப்படைஞ்சிட்டே இருக்கோம். எந்த மாநகராட்சி நிர்வாகமோ மாவட்ட நிர்வாகமோ இல்லை மாமன்ற உறுப்பினர்களோ இங்கே வந்து எங்களுக்கு எந்த விதமான உதவிகளும் செய்யறதுக்கு தயாராக இருக்காங்களா இல்லையான்னு கூட தெரியல. பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு பால் பாக்கெட் கூட வாங்குறதுக்கு எங்களால் முடியல.
ஆமா, நீங்க எல்லாரும் சத்தம் போடுறீங்க, நாங்க பாத்துக்கிட்டு தானே இருக்கோம்னு கேட்காங்க. மேயர் ரெண்டு மணிக்கு வராங்களாம், எம்எல்ஏ மூணு மணிக்கு வராங்களாம். எங்களுக்கு என்ன தெரியும்? தண்ணி விட்டு வெளியே போக முடியாம நாங்க தத்தளிச்சு கிடக்கோம்.
அறுபது வார்டில் அனைத்து பகுதியிலும் தண்ணியை வந்து வடிந்து போயிட்டது. அதனால் இப்போ அவங்க சொல்கிறதுனால இன்னும் கொஞ்சம் மோட்ரு வச்சு எடுத்து எர்த்தன் ட்ரெயினாக தோண்ட சொல்லியாச்சு. நான் மோட்டரில் வந்து வடிகிறதுக்கு லேட்டாகும். எல்லா பகுதியிலையும் வச்சுட்டு உங்களுக்கு வடியணும்னு சின்ன வருத்தம். அவங்ககிட்டையும் பேசிடுவேன். ஈவினிங்குள்ளே அந்த இதையை எடுத்து கொடுத்துருந்துருக்கோம்.
தூத்துக்குடி மாநகர பகுதியில் ஒவ்வொரு முறை மழையின் போது மாநகர பகுதியில் பல்வேறு பகுதிகளில் வந்து மழை நீரான தேங்குகிறது. இந்த தேங்கக்கூடிய மழை நீரை மின் மோட்டார் மூலமாக அகற்றும் பணியை மாநகராட்சி நிர்வாகம் ஒரு சில நாட்கள் மட்டும் மேற்கொள்கிறது. திரும்ப முறையும் இந்த மழையின் காரணமாக பல்வேறு பகுதியில் வெள்ளத்தில் மிதக்கின்றன. இதன் காரணமாக மக்களுடைய இயல்பு வாழ்க்கை மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டுள்ளது. ஆனால் மக்கள் என்ன நினை கேட்கிறார்கள் என்றால், இந்த நீர் வெள்ள நீர் தேங்குவதிலிருந்து எங்களுக்கு நிரந்தரமான தீர்வு கிடைக்கும் வகையில் மாநகராட்சி திட்டமிடலை மேற்கொள்ள வேண்டும். டிடி தமிழ் செய்திகளுக்காக தூத்துக்குடி மாவட்ட செய்தியாளர் ஏ லக்ஷ்மணன்.